நீ ஓட்டு நீ எங்கே போடணும்னா பீகாரில் போடணும் தமிழ்நாட்டில் வந்து பீகாரி ஓட்டு போகிறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது ஈரோட்டில் கலெக்டர் பீகாரிகள் இங்கே ஓட்டு செலுத்தலானாங்க தொலைச்சிறுவன் மிகப்பெரிய தவறு மிகப்பெரிய கலவரம் வெடிக்கும் கலவரம் நடக்கும் தேர்தலானே யார் உள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே வரவிட மாட்டோம் ஜனநாயகத்தின் நான்காவது தூணான எல்லா ஊடகங்களையும் விலைக்கு வாங்கிட்டாங்க நீதித்துறையும் அவங்கள்ட்ட நான்கு துறையும் அவங்கள்ட்ட இது என்ன கேப் மாதிரி ஜனநாயகம் முல்ல மாதிரி ஜனநாயகம் இந்த பிஹாரி நாளைக்கு ஏ பங்களா அம்னே பை தும் உதச்சி தள்ளிட்டு அவன் வீட்டுக்குள்ளே இருப்பானா விடுவீங்களா நீங்கள் ஊரே எவரும் ஏப்பா திருடங்கையில் சாவி இருக்கிற மாதிரி இந்த ஜனநாயகம் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு இது ஜனநாயகம் இல்லை அவர் நடத்துறது புனநாயகம்னு எல்லாத்துக்கும் தெரியும் சுகரை கண்ட்ரோல் பண்ணும் உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும் சர்க்கரை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை இயற்கையான வழிமுறை அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் இது திடீர்னு இல்ல எங்களுக்கு இந்த இடி மலை திட்டுவா புயல் எல்லாம் ஒரு பொருட்டே அல்ல தமிழ்நாட்டை மிகப்பெரிய ஆபத்து தாக்கியிருக்கு இத்தனை ஆண்டுகள் இல்லாத ஆபத்து ஆபத்து தமிழ்நாட்டை கபலீகரம் பண்ண இந்த நடுவன் அரசு ஒன்றிய அரசு பல முறை முயற்சித்து உங்களுக்கெல்லாம் தெரியும் எல்லா மாநிலங்களையும் எப்படி கபலீகரம் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும் ஜெயலலிதா அம்மாவை போட்டு தள்ளிட்டு லேடியா மோடியான்னு கேட்டவங்களே தீர்த்து கட்டிட்டு அவங்க ஆண்டாங்க எல்லாத்தையும் என்னென்ன உள்ளே கொண்டாந்து போத்த முடியுமோ வேலை வாய்ப்புகள் பெரிய பெரிய பதவிகள் பல இதை சொலட்டி அடித்து சின்ன உங்களுக்கு தெரியும் இப்போ தான் இந்த ஒரு திடீர்னு இந்த ஒன்றரை கோடி பேர் எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சம் எவ்வளோ இருக்கான்னு கணக்கே இல்லை அவங்கெல்லாம் நாங்கள் எதிரிகள் அல்ல தமிழ்நாட்டில் வந்து பிழைக்க வந்திருக்காங்க பிழைக்கட்டும் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கட்டும் நல்லா வேலை செய்கிறாங்க எங்களுக்கு சந்தோஷம் ஆனால் ஓட்டுரிமைன்னு போட்டு இந்த பீகாரிக்கு மத்திய பிரதேசு வாங்கம்மா வாங்கம்மா உன்னெல்லாம் வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடணுமா கட்சி மீட்டிங்கு இப்படி லேட்டாக வருவியா ஆ வாங்க வாங்க எவ்வளோ கொடுமை பாருங்க அதாங்க அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தான் தேர்தல் வருது நீ வருஷத்துக்கு ஒருக்கா ஒன்றும் இங்கே நடத்துகிறது இல்லை இல்லையா இப்போ நம்ம குல குலதெய்வ சாமிக்கு கும்பிட போகிறேன்ட்டு நம்ம ஊர்லேயே வருஷத்துக்கு ஒருக்கா எல்லா மக்களும் போய் அவன் அவன் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு கெடா வெட்டிட்டு சந்தோஷமாக நம்மளே சென்னையிலேருந்து எல்லாம் போயிட்டு போய்ட்டு வர்றாங்க அப்படி இருக்கையில் உன் வழிபாடு அங்கே நீ உன்னோட குலதெய்வம் அங்கே அப்பா அம்மா அங்கே நீ பிறந்தது அங்கே நீ ஓட்டு நீ எங்கே போடணும்னா பீகாரில் போடணும் தமிழ்நாட்டில் வந்து பீகாரி ஓட்டு போகிறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது முக்கியமாக இந்த இடத்துல அந்த ஒரு நாலு நாள் முன்னாடி பார்த்தேன் ஈரோட்டில் கலெக்டர் பீகாரிகள் இங்கே ஓட்டு செலுத்தலான் நாங்கள் தொலைச்சிறுவன் மிகப்பெரிய தவறு ஐ மீன் ஜனநாயக ரீதியாக போராட்டம் பண்ணுவோம் இந்திய ஜனநாயக புலிகள் டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா இது சாதாரண கட்சியாக இருக்கலாம் ஒட்டுமொத்த தமிழ் தேசியம் இந்த தமிழ்நாட்டை பாதுகாக்கிறவங்கெல்லாம் ஜாதி மதம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஓரணியில் திற திரளணும் புரியுது புரியுதுங்களா நில்லுங்க அந்த கலெக்டர் எப்படி சொன்னார்னு எனக்கு தெரியாது அனுமதிக்க மாட்டோம் ஓட்டு போடுற அன்னைக்கு அப்படி ஏதாவது ஒரு ஓடி எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சம் ஓட்டை கொண்டாந்து வாங்க பிரபு உட்காரு இங்கே திணிச்சிங்கன்னா மிகப்பெரிய கலவரம் வெடிக்கும் கலவரம் நடக்கும் தேர்தல் தேர்தலானே யாரும் உள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே வர விட மாட்டோம் பூத்துக்கே வர விட மாட்டோம் இது எச்சரிக்கிறேன் நான் அந்த கலெக்டர் வாபஸ் வாங்கினோம் அப்படி சொல்லக்கூடாது புரியுதுங்களா ஓட்டு இங்கே எங்க தமிழ்நாட்டில் இங்கே கேட்க வரது அதுதான் இந்தியாவிலேயே உலகத்திலேயே அதிகமான வருகை பதிவு வேறு மாநில மக்கள் இங்கே தான் ஒரு கோடி ஒன்றரை கோடினு வந்திருக்காங்க மிகப்பெரிய அது ஒரு வரவேற்கத்தக்கதா இல்லையா அடுத்து புரியுதுங்களா ஒர்க் பர்மிட் மாதிரி தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் நினச்சா பண்ணலாம் எங்கெங்கே யாராக இருக்கீங்க அதில் எத்தனை என்ட்ரி கொடுங்க ஓட்டு போடுறதுக்கு அதான் நீதானே ஃப்ளைட் வச்சுருக்காரு அம்பானி ஃப்ளைட் வச்சுருக்காரு எல்லா எல்லா ஊடகங்களும் நாற்பத்தொம்போது அம்பானிக்கு இருக்குது இதுலேயே எத்தனை இருக்குதுன்னு தெரியாது இருபத்தொம்போது அதானிக்கு இருக்குது ஓ நான்காவது தூணான ஜனநாயகத்தின் நான்காவது தூணான எல்லா ஊடகங்களையும் விலைக்கு வாங்கிட்டாங்க நீதித்துறையும் அவங்கள்ட்ட நான்கு துறையும் அவங்கள்ட இது என்ன கேப் மாதிரி ஜனநாயகம் முல்லை மாதிரி ஜனநாயகம் கேளுங்க

நேற்று வந்துட்டு உடனே எல்லாம் ஓட்டுரிமை கொடுக்கக்கூடாது தமிழ்நாடு அரசு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் இங்கே இருந்தவங்களுக்கு பரிசீலனை பண்ணி அவங்க இந்த அரசியலுக்கு லாயக்கானவங்களான்னு அப்போது முடிவு பண்ணித்தான் தரணும் கர்நாடகாவை ஏன் விட்டுட்டிங்க பெங்களூரில் அங்கே தான் இருக்காங்க உடனே போய் ஓட்டு போட முடியுமா உங்களை புதிய தலைமுறையை திருப்பி நான் கேட்குறேன் ஆந்திராவில் போய் ஒரு கேரளாவில் இப்படி ஒரு கோடி பேர் தமிழ்நாட்டுக்காரே உள்ளே வந்து அங்க போய் இருந்து நீங்க ஓட்டு கொடுத்துருவீங்களா போட கூப்பிட்டு கேக்குறேன் ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தமிழம்தான் கடல் கடந்து போய் மிகப்பெரிய சாதனைகள் பண்ணி உலகத்துக்கே அடையாளமா விளங்கினவன் இன்னைக்கு வந்தாரே வாழ வைக்கும் தமிழகம் வாழ வைக்கும் ஏன் அரசியலாம் உனக்கு தீர்மானிக்க அதிகாரம் கிடையாது

ஒன்றரை கோடி பேர் இங்கே வந்தா தமிழ்நாடு காக்கருக்கு எவ்வளவு பெரிய போராட்டம் நடந்து எவ்வளவு ரத்த கலமாகி இந்திய எதிர்ப்புக்கு எத்தனை நூத்து கணக்கான பேர் உயிரை கொடுத்துருக்காங்க பல்லாயிரக்கணக்கான பேர் சிறை சென்றாங்க இந்திய எதிர்ப்புக்கு தமிழர்கள் இன்னைக்கு கேள்வி கேக்குறீங்க வந்து வட வேலைக்கு வராங்க வராங்க தமிழ் புரியுது இல்ல வேலைக்கு வராங்க வேலை செய்ய சாம்பார் ஓட்டு போடு ஃளைட்ல போய் போட்டு வா

உங்கள் கதையை எங்கே கொண்டாந்து செலுத்தாதீங்க மத்திய அரசுன்னு இப்போ ஆண்டுகிட்டு இருக்கிற மோடி அரசு மிகப்பெரிய ஒரு மோசடியான ஆட்சி நடத்தி பதினோரு வருஷமாக தொடர்ந்துகிட்டு இருக்கிற இது இவிஎம்முங்கிற ஓட்டலக்கா டப்பா ஒரு ஏமாத்து மிஷினை வச்சு தான் பதவியில் இருந்துகிட்ருக்காங்க ஆ திருடங்கையில் சாவி இருக்கிற மாதிரி இந்த ஜனநாயகம் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு இது ஜனநாயகம் இல்லை அவர் நடத்துறது புனநாயகம்னு எல்லாத்துக்கும் தெரியும் எல்லா மீடியாவில் நைன்டி பர்சண்ட்டு அவங்க ஆதிக்கம்தான் அதானி அம்பாதினி தான் உங்களும் அதில் ஒன்று தான் பாவம் செய்தி சேகரிக்க வந்திருக்கீங்க உங்கள் மேலே நான் கோச்சிக்க மாட்டேன் மன்னிச்சுக்கோங்க உங்கள் மேலே கோபமாக பேசுறது நினைக்காதீங்க ஆனால் தமிழ்நாடு சின்ன பின்னம் தமிழக முதலமைச்சர் முதல்ல சட்டம் போட்டு யாருக்கும் ஓட்டுரிமையெல்லாம் வழங்கக்கூடாதுன்னு சட்டம் போடணும் அதை போடாமல் இருந்தால் போடணும் தீர்மானம் கொண்டு வந்திருக்கலாம் ஓட்டுரிமையெல்லாம் இங்கே கொடுக்க முடியாது நாங்கள் கொடுக்க நாங்கள் மாட்டோம் ஒட்டுமொத்த தமிழர்களும் விட மாட்டோம் நான் ஏன் இப்போ இவ்வளோ நாளாக இப்போ திடீர்னு நம்ம தம்பிக்கு ஆதரவு கொடுத்துருந்தேன் விஜய்க்கு அப்புறம் பார்த்தா அவர் இந்த ஒரு நான் காலங்காலமாக இருபது முப்பது வருஷமாகவே திமுக பக்கம் போகாதவன் இப்போ அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டு எல்லாம் நான் கட்சி பேரெல்லாம் சொல்ல விரும்பலை அவர் இவர் அந்தக்கா இந்தக்கா கோக்கா மக்கா இவரோட புதிய கட்சி எல்லாம் பார்த்தா இந்த பொம்மலாட்டம் மாதிரி பப்பட் ஷோ அவங்க இறக்கி விட்டுட்டு இதை தூக்கலான்னு பார்க்குறாங்க நாங்கள் எங்கள் பண்காலி சென்று அடிச்சுக்குவோம் இருக்கிற பல முரண்பாடு இருக்குது முரண்பட்ட கருத்து இருக்குது நாங்கள் வீட்டுக்குள்ளே அடிச்சுக்குவோம் உரிமையை கேட்டு வாங்கிக்குவோம் ஆனால் இது எல்லா சக்திகளுமே மிக பெரிய அளவில் தமிழ்நாட்டை சூறையாட காத்துக்கிட்டு இருக்குது அதுக்காக தான் நீங்கள் கேள்வி கேட்டுட்ருக்கீங்க நீங்கள் சேர்ப்பாடி பூர்த்தி செஞ்சு கொடுத்தீங்களா சார் எதுவும் அதெல்லாம் கொடுத்தாச்சு ஏன்னா தமிழ்நாடு அரசு பொறுப்பெடுத்து அவங்க வந்தாங்க ஓட்டு போடுற ஏஜெண்டுகள்னு போட்டு அந்த தொகுதியில் திமுக இருந்து அதிமுக இருந்து எல்லா கட்சியிலருந்தும் எங்களுக்கு வழக்கமாக வந்தாங்க ஃபார்ம் அப்போ பண்ணி கொடுத்துட்டோம் அது எப்படி என்ன இருந்தாலும் நாங்கள் விட முடிய எங்கள் ஓட்டுன்னு போச்சுன்னாக்க எலெக்ஷன் நடக்காது புரியுதுங்களா அவங்க உதவும் முகமாகத்தான் எல்லா இதும் செய்கிறாங்க இப்போ மம்தா பேனர்ஜி ஒரே போட்டு போட்டுருச்சு தூக்கி போட்டு வந்தால் அரஸ்ட் பண்ண வேண்டுச்சு எஸ்ஐஆரை கொண்டு வந்தால் எஃப்ஐஆர்ச்சு இங்கே ஒரு சுமூக இதோட ஒரு தேர் இவங்க ஆட்சி கொஞ்சம் நாள் இருக்குது இன்னமும் பேர் ஆபத்து எல்லாத்துக்குமே இப்போ தெரியுது அதை பாதுகாக்கும் விதமாக தான் தமிழ்நாடு அரசு இதை அனுமதிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன் எதிர்க்க நான் சொல்லி பதிலே முடிச்சுட்டேன் இப்போ மறுபடியும் அதே கேள்வியில் நினைக்கிறீங்க மம்தா மாதிரி எதிர்க்கலைன்னா அங்கே வந்து காவல்துறை எல்லாமே அவங்க கோட்பாட்டில் அவங்க கையில் வச்சுருக்காங்க எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச அரசியல் இவங்க ஜெயலலிதா போட்டு தெள்ளிட்டு போன இருந்து அதுக்கு முன்னாடி இருந்து பல உயர் பதவிகளில் நான் காவல் அதிகாரிகளை குறை சொல்கிறதுக்கு இல்லை எல்லா வேறு மாநிலத்தவர்கள் பண்டாரி பீகாரி அது இது லொட்டல் ஒஸ்கு யாரோ எல்லா உயர் பதவியிலையும் எலக்ட்ரிசிட்டி ஆஃபீஸியல்ஸ் எல்லா இதுலேயுமே கொண்டாந்து ஒப்பிட்டாங்க அதனால் அது களை எடுக்கணும் தமிழ்நாட்டில் இனிமேல் தமிழ் அதிகாரிகள் தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் வர்ற மக்களுக்கு இந்த வெளிமாநில மக்கள் தாராளமாக வேலை செய்யட்டும் ஓட்டு போட நீ எங்கே போய நான் என் குடும்பம் என்னோடய தொழிலாளிகள் அக்கம் பக்கம் ஃப்ரெண்டு எல்லாம் வருஷத்துக்கு ஒருக்கா இதுக்கு சாமிக்கு குலதெய்வ சாமி கொண்டாட போகிறாங்க நீ அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா போ ட்ரெயின் அனுப்புவான் தாய்லாந்துலேருந்து அங்கே பறக்கிறாங்க எதுக்குப்பா டெய்லி காலையில் ஃபிளைட்டில் வந்துட்டு சாயந்தரம் வேலை செஞ்சுட்டு கொண்டு போய் விட்டுறாங்க அந்த மாதிரி அதான் நீ வச்சிருக்காரு ஆயிரத்தி எட்டு ஃபிளைட்டு அதில் வந்து ஏற்றிட்டு போய் ஓட்டு போட்டு கொண்டாந்து இறக்கி விடு உங்களுக்கு என்ன போகுது கோரிக்கை இல்லை கிடைக்கல சாகுமறை எல்லாம் அப்படிலாம் நான் சாக மாட்டேங்க ஆசைப்படுவேணா அது அறுவச்சு அது உண்மைதான் என்றார் சங்கரலிங்கனார் தீரன் திலீபன் ஸ்ரீலங்காவில் எவ்வளோ வருஷம் இருந்து உயிர் நிறாலும் தெரியும் ஒரு பிரயோஜனம் இல்லை சங்கரலிங்கனார் நம்ம தூய தமிழர் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் எழுவத்தி அஞ்சு நாள் பச்சை தண்ணி கொடுக்காமல் உண்ணாவிரத இருந்து எழுவத்தி ஆறாவது நாள் உயிர் விட்டார் அதனால தான் இந்த தமிழ்நாடுன்னு பெயர் வச்சாங்க மெட்ராஸ் ஸ்டேட்டுன்னு இருந்ததுக்கு தமிழ்நாடுன்னு இந்த சங்கரலிங்க ஏ சரி பார்ப்பாங்க அடே அத்தராத்திரியில் பண்ணுறவனே வாங்கடா தண்ணியும் குடிக்க முடியல கத்த விடாதீங்கடா மணிக்கோ கொற்ற மலை மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வர்றாங்க அந்த சங்கரலிங்கனார் எழுவத்தாறு நாள் சாகுமுறை உண்ணாவிரதம் அந்த செத்தே போயிட்டார் அவர் கால் தூசிக்கு கூட என்னோட உண்ணாவிரதம் இருக்க இது ஒரு கிரியா ஊக்கி இது ஒரு தீப்பொறி டெட்டா புயலின் ஒரு மின்னலாக இதை எடுத்துக்கோங்க தமிழ்நாடு முழுவதும் பரவணும் புரியுதுங்களா நான் அனுமதி இப்போவும் கேட்டுட்டு தான் இருக்கேன் இதோ அவங்க கொடுத்தது டேய் மவனை நீ என்ன வேணாலும் போராட்டம் பண்ணு ஆனால் சாயந்தரம் அஞ்சு மணி ஆனால் நாங்கள் மைக்க பிடுங்கிருக்கோன்னு சொல்லிட்டாங்க அதனால நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல இருந்தும் உங்கள் மூலமாக கோரிக்கை வைக்கிறேன் இது சாகுமுறை உண்ணாவிரதம் கொடுங்க கவர்னர் மாளிகை மாதிரி அறநூறு ஏக்கர் வச்சிருக்காரு அந்த மாதிரி பெரிய இடமா ஒதுக்குங்க இது ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி கொண்டு போகணும் இந்தியா முழுமைக்கும் ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் காத்துட்டுருக்கு அப்படி ஒரு மிகப்பெரிய வெகு வெகுஜன மக்கள் திரல் போராட்டம் நடந்தால் தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் ஏன்னா திருட மேலே உட்காந்துருக்கான் ராதா அருவி பாசியில் சொல்லப்போனால் ட்யூ அக்யூஸ்டு அக்யூஸ்டு உட்காந்துக்கிட்டு இந்த நாட்டை ஆள்றாங்க நான் சொல்லலை ராதா அருவி சொன்னதை சொன்னேன் எனக்கு அந்த எல்லாம் ஒன்றும் இல்லை ஆனால் சாதாரணமாக அவங்க போக மாட்டாங்க நாங்களும் சாதாரணமாக விட மாட்டோம் ஓட்டு இந்த தடவை எஸ்ஐஆர் அனுமதிச்சிருக்குன்னா எங்கள் எல்லா இதையும் அனுசரித்து தமிழ்நாடு அரசு சரியாக வழி நடத்தி செத்தவனாக செத்தவனோட தூக்கி உயிரோட இருக்கிறவன் ஓட்டு ஒன்று கூட மிஸ் ஆகக்கூடாது நீ இந்த அட்ரஸில் இல்லை அங்கே வந்தோம் இங்கே போன இந்த கதையெல்லாம் இருக்கக்கூடாது நாங்கள் பத்து வருஷம் அந்த அட்ரஸ் இல்லாட்டி பக்கத்து தெருவில் வாழ்வோம் அங்கே போய் ஓட்டு போட்டு வருவோம் இதெல்லாம் ச தவறான சட்டங்கள் எந்த ஸ்டேட்லயாவது போய் அந்த பதிமூணாம் நம்பர் இது பீகாரியில் ஓட்டு செலுத்திய இது இருந்தால் இங்கே வந்து செலுத்தின்னு ஒரு எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமாக இந்த தேர்தல் ஆணையம் பண்ணுது ஒன்றாம் நம்பர் அயோக்கியத்தனம் மொளமாரித்தனம் முடிச்சவிக்கித்தனம் இந்த தேர்தல் ஆணையம் பண்ணுறது தமிழ்நாடு கலெக்டர்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லையும் பீகாரிக்கோ அசாமிஸ்க்கோ ஒரு நூறு இரநூறு பதிவு பண்ணவர்கள் தவிர ஓட்டுரிமை தமிழ்நாடு அரசின் உத்தரவின்றி தமிழக மக்களின் உத்தரவின்றி கூடாது கொடுத்தா நான் அங்க போய் சாகும் வரை இல்லை வெளியே வர விட மாட்டேன் போராட்டம் பண்ணுவேன் ஈரோடு கலெக்டர் வீட்டு முன்னாடி போராட்டம் பண்ண போறேன் அவர் வாபஸ் வாங்கணும்